மாலை வணக்கம். மதிப்புரை எடுத்து செய்ய எடுத்திருக்க புத்தகம் பேர் சூப்பர் ஹீரோஸ். சூப்பர் ஹீரோஸ்னால் யார்? சினிமாவில் வரவங்களா, இல்லை காமிக்ஸ் புக்கில் வரவங்களா? இல்லை, நம்மளை மாதிரி இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள பற்றி தான் இந்த புத்தகத்தில் முகில்ன்றவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இந்த புத்தகம் மொத்தம் 136 பக்கம் இருக்குது. இந்த புத்தகத்தை விலை வந்து 211 ரூபா. இந்த புத்தகம் வந்து நம்மளை மாதிரி மனுஷங்க வாழ்ந்தவங்க, அவங்க வந்து எப்படி நிறைய பவரும் இல்லை, அவங்க எந்த ஒரு ஆயுதமும் இல்லை. நம்ம அவங்களாம் நம்பிக்கையால், அவங்களால விடாமுயற்சியால் இந்த வாழ்க்கையில் முன்னேறி வந்தவங்க தான் சூப்பர் ஹீரோஸ். இந்த புத்தகத்தில் மொத்தம் 20 அத்தியாயங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 20 அத்தியாயத்தில் எனக்கு வீல்சேர் தேவதை அப்படின்ற முனிஃபா மசாரி அவங்கள பற்றி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க பல இழப்புகளும் கஷ்டமான சூழலில் தள்ளப்பட்டாலும் வீல் சேரில் தான் வாழ்க்கை முழுக்க இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அப்படின்னு வந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நான் வாழ்வேன், நான் வாழ்ந்து காட்டுவேன், எதையும் தாங்குற எதையும் இருக்கு, இரும்பு பெண்மணியாக பாகிஸ்தானில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் முனிஃபா மசாரி. இவங்க வந்து 1987வது வருஷத்துல பாகிஸ்தானில் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு 18 வயசா இருக்கும்போது அவங்க அப்பா வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. எதுக்குன்னா அவங்களோட கனவு நிறையா இருக்குது, அவங்களுக்கு ஆசை இருக்குது, அதெல்லாம் முடக்கி போகிற அந்த திருமணத்தில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் அப்பாவோட பேச்சை மீற முடியாதுன்ட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. கல்யாணத்துக்கு ஒத்து 2 வாரம் கல்யாணம் முடியுது, 2 வருடம் கழியுது. அப்போ வந்து ஒரு நாள் அவங்க கணவரும் அவங்களும் கார் ஒரு வாகனத்தில் பயணம் சென்று கொண்டிருக்கும்போது அவர் தூக்க கலக்கத்திலே வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் ஒரு நேரத்தில் தூங்கிட்டாரு. வாகனம் வந்து ஒரு பெரிய விபத்துக்கு உள்ளாகுது. அப்போ வந்து அவர் மட்டும் எப்படியோ வெளியே தப்பிச்சிடுறாரு. இவங்க மாட்டிக்கிறாங்க. வண்டி ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் மாட்டிக்குது. ஒரு மணி நேரம் போராடுறாங்க, எந்த ஒரு ஆம்புலன்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. கடைசியாக ஒரு ஜீப்பில் ஒரு பொட்டலம் போல அவங்கள டிக்கியில் போட்டுட்டு பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அவங்க உள்ள நுழையும் போது நீங்கள் உள்ள கொண்டு வராதீங்க, இங்கே முதலுதவி செய்ய கூட ஒரு வசதி கூட இல்லை, அதனால நீங்கள் கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க சொந்த ஊரான ரஹீம்யான் கான் அப்படின்ற அவங்களோட ஊருக்கு கொண்டு போறாங்க. அங்கே போனாலும் இங்கே வந்து இது ரொம்ப பெரிய கேஸாக இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்குலாம் இங்கே வசதி கிடையாது, நீங்கள் வேற எங்கேயா கொண்டு போங்கன்றாங்க. கடைசியா கராச்சி அப்படின்ற ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அவங்க கூட்டு போறாங்க. அங்கே கொண்டு போய் முதலுதவி கொடுக்குறாங்க. அவங்க வந்து மருத்துவர் வந்து அவங்க உடலை சரியா நல்லா பார்த்துக்கல. அவங்க சொல்றாங்க, அவங்க வலது கை RS radius number 6 எலும்பு உடஞ்சிருக்கு, வலது தோள்பட்டை காரை எலும்பு உடஞ்சிருக்கு, விலா எலும்பு சேதமாயிருக்கு, நுரையீரல் சேதமாயிருக்கு, கல்லீரல் சிறுநீர்ப்பை சேதமாயிருக்கு, தண்டுவடம் அப்புறம் முதுகு எலும்பு எல்லாமே ரொம்ப நொறுங்கிருச்சு. அதனால அவங்களுக்கு ஆக்சிஜன் மாஸ்க்கு மாட்டிருக்காங்க. அப்படி அவங்க மாட்டியும் அவங்களால மூச்சு விட ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நரக நொடியில அவங்க வேதனைப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 3 மேஜர் ஆப்ரேஷனும் 2 மைனர் ஆப்ரேஷனும் பண்றாங்க.
அவங்க அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு இது ஓவியர் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு கேள்விப்பட்டேன், என்னை மன்னிச்சுங்க, உங்களால் இனிமேல் ஒரு பேனாவை கூட தூக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் வந்து அந்த மருத்துவர் சொல்கிறாரு, என்னை மன்னிச்சுங்க, உங்களோட முதுகு தண்டுவடம் ரொம்ப அடி நொறுங்கினதுனால உங்களால் எந்திரிச்சு நடக்கவோ உட்காரவோ கூட உங்களால் முடியாது அப்படின்றாங்க. மறுநாள் வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சுங்க, உங்களுக்கு இனிமேல் குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கத்துறாங்க, கதறாங்க, அழுகுறாங்க, இனிமேல் நான் யாருக்காக வாழணும்? அந்த டைம்ல அவங்களுக்கு கூட இருக்க வேண்டிய அவங்களோட கணவர் கூட, இவளை வச்சு நம்மளால ஒன்றும் கொடுக்க முடியாது, இவளால எந்த இதுவும் நம்மளுக்கு கிடையாது அப்படின்ட்டு அவரும் விலகி போயிடுறாரு. அவர் விலகி போறாரு. சொந்தவங்க பந்தவங்க வந்து ஒரு ஆதரவு மட்டும் சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அவங்களோட அந்த அந்த கஷ்டத்துல அவங்களுக்கு நிறைய கேள்வி வருது, எதுக்கு நம்ம வாழணும், செத்துடலாம் அப்படின்னு. அந்த நேரத்துல அவங்களோட அம்மா வந்து அவங்களுக்கு ஒரு பதில் சொல்றாங்க, இத்தனைக்கும் பின்னாடி நீ உயிரோடு வந்திருக்கனா கடவுள் உனக்குன்னு ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காரு, அதை நீ இந்த உலகத்துக்கு ஏதோ செய்ய வேண்டியிருக்கு, அதனால நீ எதுவும் கலங்காத அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அவங்க அம்மா சொன்னோனையும் அவங்களோட மனசு கொஞ்சம் இதா தெளிவாகுது. அதனால அவங்களோட தங்கச்சிட்ட எனக்கு கொஞ்சம் கேன்வாஸ் துணியை எடுத்துருவா, நான் படம் வரைகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆஸ்பத்திரி அந்த மருத்துவமனையோட செவுத்துலேயே ஒரு மரண படுக்கையிலே ஒரு அவங்க மனசுல இருக்கிற காயத்தை ஒரு ஓவியமா வரைகிறாங்க. 2.5 மாசம் கழிச்சு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்குள்ள போனா வீட்டு அறைக்குள்ளேயும் ஒரே ஒரு ஜன்னல் தான். வெளியே நடக்கிற காட்சிகள், பறவைகளோட சத்தம் மட்டும் கேட்டுட்டு அவங்க ஒரு மன நிம்மதிக்காக படத்தை வரைஞ்சிருக்காங்க. 2.5 வருஷம் இப்படியே போகுது. அவங்களுக்கு உடம்பு ஓரளவுக்கு தேறி இருக்கு. ஆனா அவங்களுக்கு காசு தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட நண்பர்கள் மூலமாக கண்டென்ட் ரைட்டர் வேலை வந்து அவங்களுக்கு இணையத்துல கிடைக்குது. அதுவும் அது மூலியமா பொருளாதாரத்துல நின்று நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்களோட ஓவியத்தால ஓவியமும் அவங்க நல்லா விலைக்கு போகுது. வசந்த காலம் அவங்களுக்கு பிறந்துருச்சு. நிம்மதியா வாழ்ந்துருக்கும் போது அவங்க நினைக்கிறாங்க, இது எனக்கு போதாது, நான் பெருசா ஏதாவது ஒன்று செய்யணும், இந்த உலகத்துல சாதிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப தொலைக்காட்சியில அவங்க போலியோ சொட்டு மருந்தோட விளம்பரத்தை ஒண்ணு பாக்குறாங்க. அதுல வந்து ஒரு தந்தையும் ஒரு மகன் வந்து வீல் சேர்ல உட்காந்துருக்கான். அதுல அந்த தந்தை சொல்றாரு, எல்லாரும் போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கோங்க, இல்லை என் மகனோட நிலைமை உங்களுக்கும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்து அவங்க மாற்றுத்திறனாளிகளை பற்றி மக்கள்கிட்ட இருக்கிற தவறான எண்ணத்தை நம்ம ஒழிக்கணும் அப்படின்ட்டு இஸ்லாமாபாத்ல இருக்கிற TEDx கருத்தரங்கத்துல போய் அவங்க முதல் மேடை ஏறி பேசுறாங்க. பேசி தன்னோட கதையை அவங்க சொல்றாங்க. அங்க இருக்கிற பார்வையாளர் எல்லாரையும் கண்கலங்க வைக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, என்னோட வீல் சேர் வந்து எனக்கு ஒரு வீல் சேர் இல்லை, இதோட சிறகு, இதை வச்சுதான் நான் எங்கேயும் போவேன், எனக்கு யாரும் கருணை காட்ட தேவையில்ல, நான் மகிழ்ச்சியா வாழ்றேன், எனக்கு யாரோட பரிதாபமும் தேவையில்லை அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க சொல்றாங்க. கடைசியா சுருணுக்கு அந்த மனசை அவங்க வந்து சொல்றாங்க, நான் இப்ப இங்க கஷ்டப்பட்டாலும் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து அங்க இருக்கிற பார்வையாளர்லாம் நல்லா கரவொலி எழுப்புறாங்க.
அப்ப அந்த நேரத்துல அவங்க வந்து சில நாள் கழிச்சு ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. பேஷன் ஷோலையும் கலந்துக்கிறாங்க. நிறுவன தூதுவராகவும் இருக்காங்க. பாகிஸ்தான்ல முதல் வீல் சேர் செய்தி தொகுப்பாளராகவும் அவங்க இருக்காங்க. பல மேடைகள்ல பேசுறாங்க. யூடியூப்ல அவங்களோட பேச்சு பல மில்லியன் பார்வையாளர்களை கடக்குது. 2015 வருஷம் பிபி பவர்ஃபுல் 100 லேடிஸ் அப்படின்ற ஒரு அமைப்புல அவங்க வந்து முதல் இடம் பெறுறாங்க. 2014 1300 சாதனை பெண்கள் அப்படின்றதுலையும் முதல் இடம் பெறுறாங்க. உலகிலேயே மிக தன்னம்பிக்கையான பேச்சாளராகவும் வராங்க. அவங்க சொல்றாங்க, இந்த வீல் சேர் என்னோட இழப்பு இல்லை, இது என்னோட அடையாளம், இது என் பலவீனம் இல்லை, இதே என் பலம். நைட்டு தூங்கும் போது என்னால் என் தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா நான் வந்து எந்திரிச்சு என்னால் தண்ணி குடிக்க முடியாது. காலையில முடியும் நான் தாகத்துல தான் இருக்கணும். என்னோட உடல் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா என் மனசு அப்படி இல்லை. என் மனசு சுதந்திரம் பறந்துட்டு இருக்கு. நான் இன்னும் பறப்போம். இதுக்கு காரணம் என்ன? வீல் சேர் தான். வீல் சேர் வந்து என்னை பறக்க தான் செய்யும் அப்படின்னு அவங்க சொல்லி அவங்க வாழ்க்கை வரலாறு முடிக்கிறாங்க. உடல் அசைவே ஒன்றும் செய்ய முடியாம அவங்க வந்து இவ்வளோ உயர்ந்து வராங்கன்னா நம்மளாலே முடியும். இந்த புத்தகத்துல மிக தெளிவா அருமையாக முகில் என்பவர் எழுதியிருக்காரு. நாம் அனைவரும் இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.